வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. தூய்மையான தீனருள் தேனை புவியில் இறுதி நாள் வரையில், தூய்மையான தீனருள் தேனை புவியில் இறுதி நாள் வரையில் தீனோர் அருந்திடும் பாக்கியம் தந்திட வந்த அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. கருணை மாநபி அருள்மழை பொழிந்த யெமனின் முறாவா நகரிருந்தே. கருணை மாநபி அருள்மழை பொழிந்த யெமனின் முறாவா நகரிருந்தே. தீனின் தென்றலாய் வருகை தந்த அருளே அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. அமானிதமாய் தம் கரமிருக்கும் புனித சஹீஹுல் புகாரியின், அமானிதமாய் தம் கரமிருக்கும் புனித சஹீஹுல் புகாரியின் அனந்திரம் காத்திடும் பொற்கரம் நாடி அலைகடல் தாண்டி வந்தோரே. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. இந்த நாளில் உள்ளது போல பயண வசதிகள் இல்லாத, இந்த நாளில் உள்ளது போல பயண வசதிகள் இல்லாத அந்த நாளில் தீனுக்காக தியாக பயணம் வந்தோரே. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. எங்கள் இலங்கை வந்த நாதர் கொழும்பு நகரை அடைந்தார்கள். எங்கள் இலங்கை வந்த நாதர் கொழும்பு நகரை அடைந்தார்கள். கண்ணியமான மேன்மை நாதர் ஹாஜத்துடனே இருந்தார்கள். வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. நாதரின் வரவை அறிந்ததும் எங்கள் ஷெய்கு முஸ்தபா வலியுல்லா. நாதரின் வரவை அறிந்ததும் எங்கள் ஷெய்கு முஸ்தபா வலியுல்லா. கொழும்பு சென்று நாதரை கண்டதும் மகிழ்ந்தார் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. இறையோன் நேசர்களின் சந்திப்பும் சிந்தனை கெட்டா ரகசியமே. இறையோன் நேசர்களின் சந்திப்பும் சிந்தனை கெட்டா ரகசியமே. பேரருளான அந்த நிகழ்வோ இலங்கை பெற்ற பாக்கியமே. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா. பூமான் நபியின் பொன்மொழி பேழை சஹீஹுல் புகாரி ஆசையிலே. பூமான் நபியின் பொன்மொழி பேழை சஹீஹுல் புகாரி ஆசையிலே.
ஐக்கியமான உயர்வாம் உள்ளங்கள் வல்லோன் நாட்டமே புதுமையே. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா ஷெய்க் ஷாஹ் முபாரக் மௌலானா நாயகத்தின் அருள் ஆசியுடன் ஷெய்க் ஷாஹ் முபாரக் மௌலானா நாயகத்தின் அருள் ஆசியுடன் நாதர் இருவரும் காலியிலிருந்து வேர்விலை தக்கியா வந்தார்கள். வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா புனித சஹீஹுல் புகாரி மஜ்லிஸை மாளிகா சேனை தக்கியாவில் புனித சஹீஹுல் புகாரி மஜ்லிஸை மாளிகா சேனை தக்கியாவில் ஸ்ரீராம் ஒழுங்கு முறைகள் பேணி அழகாய் ஆரம்பம் செய்தார்கள். வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா நறுமணங்கமழும் சஹீஹுல் புகாரி ஓதும் மஜ்லிஸ் இலங்கையிலே நறுமணங்கமழும் சஹீஹுல் புகாரி ஓதும் மஜ்லிஸ் இலங்கையிலே முதன் முதலாக பூத்த அழகோ வருடந்தோறும் வளர்ந்திடுதே. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா தக்கியாவையும் ஷெய்க் முஸ்தபா பொற்கரத்தையும் பற்றிடுவோர். தக்கியாவையும் ஷெய்க் முஸ்தபா பொற்கரத்தையும் பற்றிடுவோர். ஜெயம் பெறுவாரென அஹ்தல் நாதர் எழுதியதுண்டு சிந்திப்போம். வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, எண்ணிலடங்கா அற்புத ரகசிய ஆழி கடலாம் தகியாவில், எண்ணிலடங்கா அற்புத ரகசிய ஆழி கடலாம் தகியாவில் இருந்து கொண்டு நதியை கண்டு மயங்கும் மடமையை கைவிடுவோம். வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, புனித சஹீஹுல் புகாரி மஜ்லிஸ் நிகழ காரணமாய் மின்னும். புனித சஹீஹுல் புகாரி மஜ்லிஸ் நிகழ காரணமாய் மின்னும். நாதர்கள் பொருட்டால் பாக்கியமெல்லாம் கிடைத்திட அருள்வாயா ரஹ்மான். நாதர்கள் பொருட்டால் பாக்கியமெல்லாம் கிடைத்திட அருள்வாயா ரஹ்மான். வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வல்லவனருளே அஸ்ஸயித் அப்துர் ரஹ்மான் அஹ்தல் மௌலானா. வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, வள்ளல் நபியின் பொன்மொழி பொக்கிஷம் ஏந்தி வந்த அருள்நாதா, ஏந்தி வந்த அருள்நாதா, ஏந்தி வந்த அருள்நாதா.